ஒரு விடயங்களை நான் தமிழிலே சொல்ல ஆசைப்படுகிறேன். நேற்றைய தினம் உங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் என்னை பார்த்து சொல்லியிருந்தார் நாய் என்று. நான் அவருக்கு இந்த விடயத்தை சொல்ல விரும்புகிறேன். அவருக்கு இது விளங்காது, இதை விளங்கப்படுத்துங்கள். நீரளவே ஆகுமாம் நீராம்பல், தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு, தளத்தளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம், நிலத்தளவே ஆகுமாம் குணம். அது அவருக்கு விளங்காது. ஏனென்றால் நாயை நடுக்கடலில் கொண்டே விட்டாலும் அது தண்ணீரை நக்கித்தான் குடிக்கும். நான் சொன்னதாக சொல்லிவிடுங்கள். வேறு பிரச்சனைக்கு வருவோம். உங்களுடைய அரசாங்கத்திலே பெருமதிப்புக்குரியவன். நான் ஏதாவது பிழையாக சொன்னால் உங்களுடைய கருத்தை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன். வரவு செலவு திட்டத்தை மேலோட்டமாக பார்க்கிறேன். அதிலே மொத்த வரவு செலவு உங்களுடையது 8835 பில்லியன். அதிலே உங்களுடைய வரவு 4590 பில்லியன். ஆகவே உங்களுக்கு 4245 பில்லியன் கடன் பெற வேண்டிய தேவை இருக்கிறது. அதுதான் இந்த வரவு செலவு திட்டத்தின் மேலதிக ஒரு மேலோட்டமான கணிப்பு. அதிலே உங்களுக்கு பார்த்தால் தெரியும், டோட்டல் பினான்சிங் வந்து, அதாவது மொத்த செலவை எங்களுடைய அரசாங்கம் தந்திருக்கிறது 8835 பில்லியன். அதிலே வெளிநாடுகளில் இருந்து கிராண்ட்ஸாக தருவது, உங்களுக்கு உபயமாக தருவது ஆக 93 பில்லியன். ஆகவே இந்த அரசாங்கம் பழைய யாரோ அரசாங்கம் விட்ட பிழைகளுக்காக வருமானத்தை தேடிக்கொள்ள வேண்டிய நிலைமையில் இருக்கிறது. அதுதான் உண்மை. அது தவிர இன்னொரு விடயத்தை சொல்லுகிறேன். ரோஹிணி விஜயவர்தன அவர்கள் இப்போது சொல்லி போட்டு சென்றார். அப்போது எங்களுடைய சுகாதார அமைச்சர், பிரதி சுகாதார அமைச்சர் எழும்பி சொன்னார், அந்த அவர் சொன்னது பொய் என்று. அவருடைய இந்த லிஸ்ட் இருக்கிறது, உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். ஒரு வைத்தியராக எனது எதிர்க்கட்சி உள்ளவர்களுடைய பதிலை நான் சொல்வதற்கு தயார். ஆனால் உங்களை அவமானப்படுத்த விரும்பவில்லை, நீங்கள் அவரை அவமானப்படுத்தியது போன்று. அடுத்ததாக வருவோம். நீங்கள் ஊழல் செய்ய மாட்டோம் என்று வந்த ஒரு அரசாங்கம். ஆகவே உங்களுடைய எக்ஸ்பெண்டிச்சரை பார்க்கிறேன். டிராவலிங் எக்ஸ்பென்சஸ் சுகாதார அமைச்சனுடையது மொத்தம் 475 மில்லியன் 2025, 2024 405 மில்லியன் தான் செலவழித்திருக்கிறது. 2023ல 361 மில்லியன் தான் செலவழித்திருக்கிறது. ஆகவே பார்த்தால் 2023 24 விட உங்களுடைய சில டிராவலிங்குக்குரிய எக்ஸ்பென்ஸ் உங்களுடைய சுகாதார அமைச்சில் கூட. ஆனால் சொல்லி சென்ற எங்களுடைய பெண்மணி அவர்கள் வெளியே ஓடி சொல்கிறார். அவர் தான் சொன்னார் நாங்கள் செலவுகளை கட்டுப்படுத்தி இருக்கிறோம் என்று. மன்னித்து விடுகிறேன்.